Praise the Lord. எப்படி இருக்கிறவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு நாம் வாசிக்கிறோம். நாம் புதிய சிருஷ்டி என்கிறதையும் நம்மிலே பழையவைகளுக்கு இடமில்லை, நம்முடைய வாழ்க்கை புதிதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் அப்போஸ்தலன் பவுல் பேசுகிறதை நம்மால் உணர முடிகிறது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டு நாம் நீதிமானாக்கப்படுகிறதுக்கு அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார் என்று சொல்லி ரோமர் நான்கு இருபத்தைந்திலும், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அந்த கிருபையில் பிரவேசிக்கிற சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே வாழ்கிறோம் என்று சொல்லி அதே ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கிறோம். இந்த பெரிதான பாக்கியம் என்கிறது கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழ்கிற அந்த புதிய வாழ்க்கையில தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எனவே இதை நாம் இழந்து போகாதபடி நம்மை காத்துக்கொள்வது அதிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. சகேயு என்கிற மனிதன் ஒரு புதிய வாழ்க்கை அடைகிறதுக்காகவே இயேசுவை தேடி வருகிறான். இயேசு அவனை அழைத்த மாத்திரத்தில் அவனாகவே தன்னை ஒரு புதிய சிருஷ்டியாய் மாற்றிக்கொள்கிறான். தனக்குண்டான எல்லா மேன்மைகளையும் செல்வங்களையும் தூக்கி எறிந்தவனாக இயேசுவிடத்தில் வந்தான். அவன் இயேசுவிடத்தில் வந்தபோது ஒரு புதிய சிருஷ்டியாய் மாற்றப்பட்டான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மையும் தேவன் ஒரு புதிய சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறபடியினாலே, இந்த பெரிதான கிருபை நமக்கு இலவசமாய் கிடைத்திருக்கிறபடியினாலும் இதை காத்துக்கொள்ளுகிறதுல அதிக கவனமாக இருப்போம். பழையவைகள் ஒழிந்ததாகவே இருக்கட்டும், புதிய வாழ்க்கைக்குள்ளே நாம் வாழ்வோம், மேன்மை பாராட்டுவோம். கிறிஸ்து நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.